ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. Ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் முப்பத்தி ஏழு. தோகினியின் அம்மாவிற்கு மனம் அடித்து கொண்டது. அவருக்கு பெரிய அளவு ஒட்டுதல் தோகினி கிட்ட இல்லை. ஏன்னா அவள் மனதளவில் தோகினியின் அப்பாவோடு இணையவில்லை. வற்புறுத்துதலில் நடந்த திருமணம், அதனால் தவிர்க்க முடியாத உறவு, அதனால் பிறந்த பிள்ளை. தோகினியின் மேல் வெறுப்பும் இல்லை, விருப்பமும் இல்லை. மேலும் தோகினி பிறந்ததில் இருந்து அவள் கணவர்தான் அதிகம் அவளை தூக்கி கொஞ்சி சீராட்டினார். வீட்டில் இருக்கும் நேரம் முழுவதும் மகளுடன் தான் இருப்பார். அந்த பச்சை குழந்தைக்கு அத்தனையும் அவர்தான் செய்தார். இருவரிடமும் இருந்தும் இவர் இருவர் சுசிலா இருவரிடம் இருந்தும் விலகித்தான் நிற்பார். அற்ப ஆயுசில் போகப் போறோம் என்று தெரிந்ததால் தானோ என்னவோ அந்த ஆறு மாத குழந்தையை கைவிடாமல் வைத்திருந்தார் அவர். இரு அவர் இறந்த பிறகு அந்த குடும்பமும் இவளை வச்சுக்க விரும்பலை. இவருக்கும் அங்கே இருக்க பிடிக்கலை. அம்மா வீட்டிற்கு வந்தவள் உங்களால தான் என் வாழ்க்கை போச்சு என்று சண்டை போட்டு சாப்பிடாமல் பட்டினியாக கிடந்து அவர்களை மிரட்டி ஒரு வழியாக பிஜி முடித்தார். தோகினி பாட்டியிடம்தான் வளர்ந்தாள். குழந்தையை அம்மாவிடம் விட்டுட்டு வேலை தேடிக்கொண்டு சென்னை வந்த பிறகுதான் அவருடைய காதலனை சந்தித்தார். பழைய காதல் துளிர்த்தது. இம்முறை இரு வீட்டிலும் சம்மதிக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்கே தெரியும். எனவே அவர்களாகவே திருமணம் செய்து கொண்டார்கள். அதன் பிறகு அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் வரை அவர் சொந்த ஊருக்கு போகவும் இல்லை, தோகினியை பார்க்கவும் இல்லை. பணம் மட்டும் அனுப்பி கொண்டு இருந்தார். அப்போதுதான் எப்படியோ யார் மூலமாகவோ இவருக்கு திருமணமாகி குழந்தை இருப்பது வீட்டினருக்கு தெரிய வந்தது. அவர்கள் கோபப்பட்டு குழந்தையை தூக்கிக்கிட்டு போ என்று சொல்லிவிட்டார்கள். இங்கே அவள் கணவரின் அம்மா இப்போதுதான் அவர்களை குடும்பத்தோடு சேர்த்து கொண்டார். இப்போது குழந்தையை எங்கே கொண்டு போவது என்று தெரியாமல் விழித்தார். அப்போதுதான் அவளுடைய ஊர்க்கார பெண் இங்கே சிஸ்டராக இருக்கிறாள். அவரிடம் உதவி கேட்க ஸ்டெல்லா தான் தோகினியின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தோகினி மேல் அவருக்கு பாசம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இதுவரை அப்படி காட்டும் சூழ்நிலையில் சூழ்நிலை கிடையாது. அப்படி காட்டக்கூட முடியவில்லை. அப்படி காட்ட முடிய வழியில்லாமல் குடும்பம், குழந்தைகள் என்று முடக்கிவிட்டார்கள். இப்போதும் பெற்ற தாயாக இவள் எப்படிப்பட்டவரை விரும்பியிருக்கா தெரியலையே, அவன் நல்லவனா கெட்டவனா தெரியலையே என்று வேதனைப்பட்டார். வேறு அவரால் என்ன செய்ய முடியும்? எதுவும் செய்ய முடியாது. இவளிடம் ஒரு மாதிரியாக இருக்கு. இவளிடம் என்ன ஒரு மாதிரியா இருக்க என்று அவர் கணவர் கேட்க, அவர் தோகினியின் திருமணம் பற்றி கூறி சொல்ல, thank God, ஒரு பெரிய தலைவலி விட்டது. நான் அம்மா கிட்ட அவளுக்கு திருமணம் பண்ணுறதை பற்றி எப்படி பேசுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அவளே திருமணம் பண்ணிக்கிட்டா. உனக்கும் காசு மிச்சம். அவள் திருமணத்திற்கு பண்ண வேண்டிய சீர்வரிசை செலவு, மாதா மாதம் அனுப்புகிற செலவு, பணம் எல்லாம் மிச்சம். விடு, நம்ம பிள்ளைகள் பெரிய படிப்பு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்கு தேவைகளும் அதிகமாயிருச்சு. இனி அவளை பற்றி கவலைப்படுறத நிறுத்து. அவள் வாழ்க்கையை அவளே தேர்ந்தெடுத்துக்கிட்டா, நல்லதோ கெட்டதோ அவர்கள் பொறுப்பு என்றதோடு பேச்சை முடித்து கொண்டார். தோகினி கிரகப்பிரவேசத்துக்கு தன் தோழிகளின் வீட்டிற்கு சென்று அழைத்தாள். அவள் திருமணம் பற்றி அறியாதவர்கள் தங்கள் மகளிடம் விசாரிக்க திடீர்னு நடத்திட்டாங்க. கோவிலில் சிம்பிளாக நடத்தினாங்க, அதனால தான் கிரகப்பிரவேசம் ரொம்ப கிராண்டாக செய்கிறார்கள் என்றார்கள். தெய்வா, டாக்டர் ரெட்டியின் குடும்பத்தார்கிட்ட மட்டும் எங்களோடது லவ் மேரேஜ், அவங்க வீட்டில் ஏற்றுக்கலை, நீங்கள் தான் பெரியவங்களாக இருந்து நடத்தி தரணும் என்றான். அவர்களும் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டார்கள். இப்போதும் மருத்துவமனையில் யாருக்கும் தெரிய வேண்டாம், உங்க குடும்பத்தார் மட்டும் போதும் என்றான். ரெட்டியும் மனைவி, மகள், மருமகன், மரு மகன் இவர்களுடன் குடும்பத்தோடு வந்து தோகினியின் பிறந்த வீட்டு பிறந்த வீடாக சீர் செய்தார்கள். தோழிகள் தோகினியை தேவதை மாதிரி அலங்காரம் செய்து இருந்தார்கள். டாக்டர் ரெட்டி மருமகன் கொஞ்சம் எடக்கு மடக்கு பேர்வழி. அவரும் டாக்டர் தான். இவ்வளவு பெரிய பங்களாவை பார்த்துவிட்டு ரவுடிகள் கிட்ட தாப்பா இப்ப காசு கொட்டுது என்றான் நக்கலாக மனைவியிடம். அவள் தர்ம சங்கடமாக நெளிய ஹர்ஷித் முறைத்தான். அவனுக்கு தானே அன்று இருந்த சூழ்நிலை தெரியும். அவனும் அவனுடைய இரட்டையான தங்கை ஹர்ஷாவும் அப்போதுதான் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து இருந்தார்கள். அந்த சூழ்நிலையில் தெய்வமாக வந்து வழிகாட்டியவன்தான் தெய்வா. அந்த நன்றியை அந்த குடும்பம் இன்று வரை மறக்கவில்லை. தெய்வா தன் தொழில் சம்பந்தப்பட்ட ஆட்களை அழைத்திருந்தான். ஏரியா ஆட்களையும் அழைத்திருந்தான். வீட்டின் மொட்டை மாடியில் பந்தல் போட்டு அதில் பஃபே முறையில் விருந்து. வீட்டின் பின்புற தோட்டத்தில் கொட்டகை போட்டு அதில் வழக்கமான டேபிள் சேர் போட்டு விருந்து நடந்தது. அவரவர் விருப்பமான இடத்தில் சாப்பிட்டார்கள். தோகினி தோழிகளுடன் போய் அரட்டை அடிக்க போக தெய்வா அவளை பிடித்து இழுத்து தன் அருகே வைத்து கொண்டு வந்த விருந்தினர்களுக்கு தன் மனைவியை அறிமுகப்படுத்தினான். ஒரு வழியாக கூட்டம் குறைந்ததும் தோகினி தோழிகள் கிட்ட போனாள். பரி எங்கேடி என்று தோழிகளிடம் கேட்க, அவன் ரொம்ப பிஸியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அங்கே பார் என்றார்கள். ஆம், Paribalan, Peter, John, Govindan, Thomas, Dharma, Savitriya, Annamma, Pavithra அனைவரும் வந்தவர்களை அழைத்து சென்று சாப்பிட வைத்து உபசரித்து அனுப்பினார்கள்.
ஏ டு இசட் அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டு இருந்தார்கள். யவனா, யக்ஷனா, மதுரிகா குடும்பத்தோடு வந்திருந்தார்கள். அவர்களுக்கு தெய்வா பற்றி எதுவுமே தெரியாது. தோகினி வசதியான வீட்டு பெண் என்று தெரியும். ஆனால் இவ்வளவு பெரிய கோடீஸ்வர குடும்பத்து பொண்ணு என்று தெரியலையே. எவ்வளவு சிம்பிளா நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவா போவா, நல்ல பொண்ணு என்று அவங்க அம்மாக்கள் பாராட்டு பத்திரம் வாசித்தார்கள். தெய்வா அனைவரையும் ஓடி ஓடி வரவேற்றான், உபசரித்து அனுப்பினான். ரொம்ப விரிவாக செய்யலை, குறிப்பிட்ட முக்கியமானவர்களுக்கு மட்டும்தான் அழைப்பு விடுத்தான். தெய்வா பொதுவாக அவனுக்கு ஆடம்பரமாக எதையும் செய்ய பிடிக்காது. ஆனால் தோகினிக்கு அவளுடைய திருமணம் எளிமையாக நடந்தது வருத்தமாகத்தானே இருக்கும் என்று நினைத்தே இதை செய்தான். தோகினியின் அம்மா வருவார் என்று அவன் எதிர்பார்த்தான். ஏனென்றால் அவனே நேரடியாக அவரை அழைத்து, என் சூழ்நிலை அப்படி, அதனால் உங்ககிட்ட அனுமதி வாங்க முடியலை, அதை மனசில் வைத்து கொள்ளாமல் கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க, தோகினி வெளியே சொல்லலை என்றாலும் மனதிற்குள் உங்களை எதிர்பார்ப்பா என்றான். அவர் அவனிடம் பெரிதாக எந்த எதிர்ப்பையும் சொல்லலை. வர்றேன் என்று போனை வைத்து விட்டார். இதை அவன் தோகினி கிட்ட கூட சொல்லலை. அவனை சொன்னால் முறைப்பாள். அவனை முறைத்தவள், இந்த ஆணியே நீங்க பிடுங்கி இருக்க வேண்டாம் என்றாள். பாவம் அவன்தான் விழித்தான். அவனுக்கு இன்றைய நவீன கால பிள்ளைகளை போன்ற பேச்செல்லாம் எங்கே புரிய போகுது? அவளை புரியாமல் பார்க்க கையை தலைக்கு மேலே தூக்கி கும்பிட்டு விட்டு, விடுங்க சாமி என்று எஸ்கேப் ஆகிவிட்டாள். ஒரு விசேஷம் வீட்டில் நடக்குது என்றால் அனைவருக்கும் ஒரு சந்தோஷம் தொற்றிக்கொள்ளும். அப்படித்தான் தோகினி தோழிகளை அழைத்து கொண்டு பீட்டர் கார் ஓட்ட ஷாப்பிங் சென்றாள். தெய்வா பரிபாலன் கார் ஓட்ட பயிற்சி கொடுக்க பீட்டரிடம் பரிபாலனுக்கு கார் ஓட்ட பயிற்சி கொடுக்க பீட்டரிடம் சொன்னான். லைசன்ஸ் எடுத்து கொடுக்கும்படியும் சொன்னான். தோகினியை பொறுத்தவரை தோழிகளுடன் ஷாப்பிங், பியூட்டி பார்லர் என்று சந்தோஷமாக கழித்தாள். இதற்கு இடையில் பிஜி சைக்காலஜி படிக்க சென்னையிலேயே பெரிய கல்லூரியில் சீட்டு வாங்கி கொடுத்தான் ஹர்ஷித். தோகினி யூஜியில் கோல்டு மெடல் வாங்கி இருந்தாள். புது வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக நாட்கள் சென்றது. தோகினி கல்லூரி சென்று வர கார் வாங்கினான். ஆனால் அவளை தினமும் பீட்டர், ஜான், தெய்வா மூவரில் யாராவது தான் கொண்டு போய் விட்டு கூட்டி வந்தார்கள். புதிய கல்லூரி, புதிய நண்பர்கள். தோகினி பட்டாம்பூச்சியாய் படபரத்தாள். சாவித்திரி அம்மாவின் கவனிப்பும் சந்தோஷமான அவள் மனநிலையும் அவளை பேரழகியாக காட்டியது. தெய்வா நிலைமைதான் படுமோசம். அழகு சிலையாக மனைவியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு விரதம் இருக்கணும் என்றால் முடியுமா என்ன? தோகினிக்கு தெய்வா கணவன். அவனோடு இப்போது வாய் ஓயாமல் அன்று காலை வெளியே போனதிலிருந்து வீடு வந்து சேர்ந்தது, வீட்டில் நடந்தது என்று அனைத்தையும் பெட்ரூமில் அமர்ந்து சொல்லுவாள். தெய்வா எங்கே? அவள் சொன்னதை கேட்டான். அவன்தான் இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டானே. அந்த ஆரஞ்சு சுளை இதழ்கள் திறந்து திறந்து மூடி அவனை வா என்று வா என்னை எடுத்துக்கோ என்று அழைப்பது போல் தோன்ற தாமரை மொட்டு மாதிரி சிவந்த கன்னங்கள், பட்டாம்பூச்சியாய் சிறகடிக்கும் கண்கள், அந்த காந்த கண்ணை உருட்டி உருட்டி அவள் கதை பேசும் அழகில் அவன் அப்படியே லயித்து போய் தன் கற்பனையில் அவளை புரட்டி போட்டு இம்சிக்க நினைத்து முடியாமல் தாபத்தில் தவித்து போவான். தோகினிக்கோ இந்த மாதிரி எந்த உணர்வும் இல்லை. வாழ்க்கை மிக மிக சந்தோஷமாக கழிந்தது. திருமணமாகி ஆறு மாதங்கள் கடந்த பிறகும் அவளுக்கு திருமணம் என்பது வெறும் தாலி கட்டுவது மட்டும் இல்லை என்று தெரிந்தாலும் அவளுக்கு அந்த எண்ணமே வரலை. வேற என்னவா வேற என்னவோ அவளாக வரட்டும் என்று விலகி இருக்க, தெய்வாவும் அவளாக வரட்டும் என்று விலகி இருக்க, அவளுக்கு அவனுக்கும் அவளுக்குமான வாழ்க்கை என்று ஒன்று இருக்கு என்ற எண்ணமே இல்லாமல் இருந்தாள். கோவிந்தன் இங்கே இருப்பது அவருக்கு பொழுது போகலை என்று பழைய வீட்டிற்கே போய்விட்டார். இது தோகினிக்கு வருத்தம். ஏன் பெரியப்பா இங்கே உங்களுக்கு இருக்க பிடிக்கலையா என்றாள். பொழுது போகல பாப்பா, நீ எனக்கு பேரன் பேத்தி பெத்து கொடு, நான் அவங்கள வளர்க்க இங்கே வந்துடுறேன் என்று சொல்ல, ஆத்தி இந்த பெரியப்பா ரொம்ப டேஞ்சரான ஆளு, அடிமடியிலேயே கை வைக்கிறாரே. முதலில் தோகினி தெய்வாவை நினைத்து அவன் ஏதாவது உரிமை எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது என்று பயந்துதான் இருந்தாள். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வா மேல் இருந்த பயமெல்லாம் இப்போது காணாமலேயே போய்விட்டது. அவள் செய்வது தப்பு என்றால் முகத்தில் அடித்த மாதிரி தெய்வா சொல்லி விடுவான். ஒரு நாளும் இப்போதெல்லாம் கை நீட்டுவது இல்லை. அந்த தைரியம்தான் தோகினிக்கு. ஆனால் தாலி கட்டிய ஜீவன் ஒருத்தன் தனக்காக ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு தவமாய் தவம் இருக்கிறான் என்று அந்த முட்டாளுக்கு தெரியலை. தெய்வாதான் ஏன் அவளை நெருங்கலை என்ற எண்ணம் எல்லாம் அவளுக்கு இல்லை. அவளை பொறுத்தவரை வீட்டில் சாவித்திரி அம்மாவோடு பேசி சிரித்து லீவு நாளில் சமைக்கிறேன் பேர்வழி என்று அலம்பல் பண்ணிக்கொண்டு தோட்டத்தை சுற்றி வந்து தனக்கு பிடித்த பூச்செடிகள் பல மரங்கள் இவற்றை வைத்து தோட்டக்காரர் பராமரிப்பதை வேடிக்கை பார்ப்பதும் கல்லூரிக்கு போவதும் வருவதும் தான் அவளுடைய வாடிக்கையாக இருந்தது.